பிரபுதேவா மாஸ்டர் ப்ளீஸ் கம் அண்ட் மாஸ்டர் கம்ஸ்டர் எல்லாருக்கும் வணக்கம் முக்கியமா நமக்கு கொஞ்சம் மீடியா பார்த்தாலே நமக்கு ரொம்ப பயம் நம்ம அவ்வளவு கேள்வி எல்லாம் இருக்கும் பட் ஆனால் அவங்களே இப்போ ரொம்ப இந்த அவங்கள திருப்பி இவ்வளோ இவ்வளோ வருஷம் அவங்களோட டிராவல் பண்ணி பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு இங்கே எங்கேயா இருக்கிறவங்களெலாம் ரொம்ப ஒரு மாதிரி சரி நம்ம எதுக்கு இவங்களெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தானே இப்போ அம்மா அப்பா மாதிரி எப்படியாவது தப்பு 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 பண்ணாத என்னது சுட்டி காட்டுற மாதிரி தானே இருந்தாங்க அந்த மாதிரி தான் தோணுது அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் உங்களை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே முதல்ல அந்த பயம் போயிடுச்சு நம்ம ஆளுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது வந்ததுக்கு இதுக்கு ரொம்ப தேங்க்யூ எல்லாருக்கும் அப்புறம் கிக்கி நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கேன் ஏன்னா நம்மளுக்கு சின்ன வயசுலேயும் தெரியும் நமக்கு மேடநில பயம் இருக்கும் அவங்க அவ்வளோ சூப்பர் அப்புறமா நான் படம் பண்ணும்போது போது படம் ரிலீஸ் ஆகும் பட் படம் பண்ணும்போது அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா இப்போல்லாம் வந்து ஒன் இயரு இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் அந்த ப்ராசஸ் அவ்வளோ நாட்கள் அவங்க கூட பண்ணும்போது நல்லா இருக்கணும் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஜாலியாக இருந்துச்சு போனதே டைம் பண்ணதே தெரில நான் எல்லோரும் கூட ஆக்ட் பண்ணேன் ரமேஷ் திலக்கு ஃப்ரெண்டு அப்புறம் பக்ஸ் திடீர்னு பகவதி பெருமாள்னு சொல்லலாம் யார் யாரோ அருவா எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்னு நெஞ்சிட்டு இருந்தேன் பக்ஸ் தான் அப்படின்னே அப்புறம் விவேக் பிரசன்னா வையாபுரி அப்புறமா ஜேபி சார் கூட ஒர்க் பண்ணதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்புறமா ஸ்ட்ரைட்டாக நான் இங்கே இங்கே வந்துடுறேன் அப்படியே ஆர்டர் மாறி இருக்கும் பட் வந்துடுறேன் அப்புறம் இமான் வந்து இப்போ வந்து புதுசாக நம்ம ஒன்று ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்கார் நிறைய படம் இது ஒன்றும் புதுசு இல்லை நிறைய படம் சூப்பராக பண்ணியிருக்காரு பட் இப்போ நல்லா பண்ணியிருக்காரு அது பட் இமான் ஒரு கேரக்டரா இமான் எக்ஸ்ட்ரா தனி ஜென்டில் மேன் ரொம்ப ரொம்ப நைஸ் மேன் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இமான்னா அது நைஸ் கை அது எனக்கு ஒரு பாசிட்டிவ் நல்ல மனுஷன் அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சூப்பர் வீமா அப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம லெவன்த்து ஃபெயிலு அதனால எனக்கு வந்து சில பேர் வந்து ஃபைடு இப்போ நம்ம நம்ம டான்ஸ் பார்த்து ஆடாது பாருங்க அந்த மாதிரி எனக்கு வந்து லெவன்த் ஃபெயில் தான் ஸோ என்னோட அதிகம் படித்தவங்கள பார்த்தாலே எனக்கு பிரமிப்பாக இருக்கும் ட்வெல்த் பல்தாப்பா டென்த் அப்பா எப்படியா படித்தான் அப்படின்ட்டு ஏன்னா நான் படிக்கும்போது லெவன்த்து படிக்கும்போது அந்த காலத்தில் அந்த டைமில் யாருமே லெவன்த்து ஃபெயிலே ஆக மாட்டாங்க டென்த்து கஷ்டம் லெவன்த்து ஈஸியாக ஃபெயில் என்ன லெவன்த்து பாஸ் ஆக்கிட்டு டுவெல்த்து போயிடுவான் அப்பவே நான் ஃபெயில் ஆகிறேன்னா அப்போ பாருங்கள் ஸோ அதனால் நம்மளோட படித்தவங்களுக்கு மேலே டுவெல்த்து போய்டும் எப்படியா டுவெல்த்து காலேஜ் காலேஜா யூ யோ அப்படியெல்லாம் தோணும் அப்படி இருக்கும்போது லிரிக் ரைட்டர்ஸ் பார்க்க ரைட் ரைட்டர்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ப்ர இருக்கும் நார்மலாக நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் நம்ம இன்ட்ராக்ஷன் சொன்னீங்கல்ல என்ன வரல நீங்கள்லாம் பெரிய புத்திசாலின்ற நான் நான் வாட்டி ஏதோ சின்ன பையன் மாதிரி நமக்கு தெரியும் அவங்கெல்லாம் எவ்வளோ படிச்சிருப்பான் அவங்களுக்கு வந்து நம்ம கரெக்ஷன் சொல்லும் போது சொல்லிட்டுக்கு அப்புறமும் தெரியும் இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஓவராக பண்ணிட்டோமோ சரி பரவாயில்ல படத்துக்காக தான் தப்பாக எஞ்சிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பண்ணுவேன் அந்த ஒரு உங்கள் மேலே இருக்கிற எல்லா ரைட் ரைட்டர்ஸ் மேலேயும் ஒரு பிரமிப்பு ஒரு மரியாதை இருக்குது எனக்கு ரொம்ப தான் நான் நான் இன்ட்ராக்ஷன் வச்சு நார்மலாக நம்ம வந்து எம்ஜிஆர் சார் ஃபார்முலா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம் நம்ம ஏன்னா அந்த அறச்சொல் வரக்கூடாது அப்படின்னு பண்ணுறதில்லை எப்பயாச்சும் தெரியாமல் இருந்துச்சுன்னா நமக்கு தெரியும் நம்ம மூளை கேட்டின அளவுக்கு சொல்லுவேன் அவ்வளோதான் அதே மாதிரி சார் படம் நானும் அந்த வேதிக்க மாதிரி நானும் ஃபேனு அவங்க படத்துக்கு ஏன்னா சல்மான் சார் பிரபு அந்த படம் அந்த படம் இல்லை இந்த படம் திருப்ப திரு அவர் வேற மாதிரி சொல்லுவார் திருப்பாச்சி திருப்பாச்சி இது திருப்பாச்சி நீங்கள் தானே சார் திருப்பாச்சி சிவகா எக்ஸ்ட்ரானரி படம் பிரபு அதை நம்ம பண்ணலாமே பண்ணலாமே சொல்லிக்கிட்டே இருப்பார் யார் அந்த படம் அப்புறம் பேர் நான் உங்கள் சொல்லியிருக்கேன் அப்போ விஜய் தெரியும் டைரக்ட் நான் சொன்னேன் உங்கள் படத்தோட பெரிய ஃபேன் சல்மான் கான் சார் உங்கள் படங்கள் சிவகாசிக்கும் பயங்கர ஃபேன் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார் ரெண்டு படம் சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டுவார் அந்த மாதிரி அப்புறமா ராபர்ட் கொரிய இருக்க பூபதி நம்ம ஆளுங்க தான் ரெண்டு பேரும் நம்மாலு தான் கிரேட் கிரேட் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க நல்லா பண்ணுவாங்க நல்லா பண்ணுவாங்க நான் சொல்லிட்டேன் கிட்டப்பா இந்த இந்த கீழெல்லாம் நின்று ஆடுற மாதிரி மூமெண்ட் கொடியும் இந்த கீழே பருத்துக்கிட்டு ஆடுற மாதிரிலாம் கொடுக்காத முடியலையா வேணாம் அதான் சொல்லிவிட்டு ரொம்ப உரிய அம்மா அது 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 அண்ட் ஃபைட் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணிக்க இந்த ஃபைட் இவரு நம்ம கார்த்திகா இருக்கட்டும் தினேஷ் தினேஷ் நான் ஒரு நாலஞ்சு பேர் நிறைய பேர் கூட பண்ணியிருக்கேன் புத்திசாலி நானும் நிறைய பெரிய மாஸ்டர் கூட பண்ணியிருக்கேன் ஏதாச்சும் கரெக்டான படம் பெரிய படம் அடிச்சு அடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோ புத்திசாலிங்க மாஸ்டரோட பசங்க கூட கூட பண்ணிக்கலாம் அவங்க கூட அவங்க அவரு கூட பண்ணியிருக்கேன் தினேஷ் அவரு மாஸ்டரோட பசங்க கூடயும் பண்ணிருக்கேன் அப்புறம் இந்த படம் மெயினாக பண்ணதுக்கு காரணம் நம்ம ஆனந்த் தான் கரெக்ட் போன் பண்ணாருன்னு சொன்னாரு யோசிச்சுட்டு நாளைக்கு வரல யோசிச்சது எப்படி போனில் தெரியும் எங்க கூப்பிடலான்னு சொல்றது ஆனந்த் சொன்னார்னா ஓகே தான் கரெக்டு தான் ஏன்னா அவர் சொன்னால் நான் பர்ஃபெக்டான ஆள் அவ்வளோ நம்பிக்கையான ஆள் ஆனந்த் வெல்நந்த் அப்புறமா நம்ம ஆர்ட் கரெக்ட் கரெக்டாக அவர் மூணு பண்ண இப்போதான் இது ஆமா இல்லை ஏன்னா எங்கே போனாலும் இவர் தான் தெரியுறாரு நைஸ் ஒர்க்கிங் வித் யூ நம்ம கேமராமேன் நான் ரொம்ப கலாட்டாக பண்ணுவேன் ஜாலியாக அவரை வந்து மொய்தீன் பாயின் தான் கூப்பிடுவேன் நான் ரொம்ப ஜாலியாக ஜாலியாக கூப்பிடுவேன் பவர்ஃபுல்லாக அப்படி அப்படி ரொம்ப ஜாலியாக இருப்பேன் திரில் ஒ வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஸ்க்ரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படத்தில் அவரும் டைரெக்டரும் பண்ண ஸ்க்ரீன் ப்ளே ஏன்னா ஒரு மாதிரி வேறு மாதிரி எடிட்டிங்கில் போவோம் இங்கே எடிட்டர் நான் பார்க்க முடியல அதனால் அவருக்கும் தேங்க்ஸ் சொல்கிறேன் டைரக்டர் சினு நம்ம பிரதர் மாதிரி தான் இப்போ பிரதர் மாதிரி ஆகிட்டோம் நம்ம நார்மலாக யார் மேலேயும் அவ்வளோ நான் கோவப்பட மாட்டேன் கோவ பண்ணுனா நான் பாட்டு சும்மா இருந்துருவேன் ஆ ஓகே பட் அவர் மேலே கொஞ்சம் சில எல்லாம் கோவப்படுவேன் எழுதிக்கா பட விஷயத்துக்காகலை சும்மா ஏன்னா நமக்கு பிடிச்சாலும் அதனால் அவ்வளவு பிரதர் மாதிரி ஆகிட்டோம் அங்கே ரெண்டு பேரும் சார் ஈஸ் அல்சோ அவங்க ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு பயங்கர ஃப்ரெண்ட்ஸு அவங்க ரெண்டு பேரும் ஆமாம் அந்த நட்பு வேற வேறு ரேஞ்சு நட்பு கிரேட் எனக்கு ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும் நம்ம இன்னும் நிறைய நம்ம ட்ராவல் பண்ணுன்ட்டு எனக்கூட ஆசை அவங்க கூட அதுக்கப்புறம் வேதிகா அப்பா என்ன ஹார்ட் ஒர்க் நல்லா ப்ரிப்பேர் ஆகி வருவாங்க எல்லா சீனும் இந்த ப்ராம்ப்டு இதெல்லாம் கிடையாது இப்போ தமிழ் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்பத்துலேருந்தே இல்லாட்டியும் பாலாசார் படத்திலலாம் நடிச்சிருக்காங்கன்னா தெரியும்ல எவ்வளோ அவ்வளோ கிரேட் கிரேட் சூப்பர் ஆமாம் பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங்கு பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங் நைஸ் ஒர்க்கிங் வித்தி வேதிக்கா குட் வெரி குட் அப்புறம் சனில அவங்க கூட வெரி நைஸ் ஹியூமன் பீங் அவங்க டான்ஸ் அதெல்லாம் விட்டுருங்க அவங்க எல்லாரையும் ரொம்ப மதிப்பாங்க அவங்களுக்கு சாதாரணமாக அந்த நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க ஒரு மதிப்பு எல்லாருமேலேயே உங்களுக்கு நைஸ் ஒர்க்கிங் யூ கிரேட் ஒர்க்கிங் வித்தியோ நான் எல்லோரையும் கால் பண்ணிட்டேன் நினைக்கிறேன் செப்டம்பர் இருபத்தி ஏழு பாடம் பேட்டர் ரிலீஸ் அண்ட் ஒன்பர் தேங்க்ஸ் டு சங்கர் சார் ஏன்னா இந்த பேட்டர் பாட்டை அவர் எழுதுனது அவர் தான் அதனால தான் இங்கே வந்தது தேங்க் யூ சங்கர் சார் அண்ட் அஃப்கோர்ஸ் ஏர் ஆமான் சார் இந்த மியூசிக்கில் ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் அதோடய இந்த இந்த பாட்டுக்கு காரணமானது அவங்களுக்கு தேங்க்யூ சரி தேங்க் யூ நன்றி வணக்கம்

ஸோ கான்ஸ்டண்ட்டாக ஒரு பக்கம் ஷூட் போயிட்டு இருந்தது ஒரு பக்கம் இங்கே சாங் ஒர்க்கும் வந்து நடந்துகிட்டே இருந்தது வாய்ஸ் மிக்ஸ் நடந்துகிட்டே இருந்தது லிரிக் கரெக்ஷன் நடந்துகிட்டே இருந்தது ஸோ இப்போ எல்லாமே பேரலாக ஒர்க் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த படத்தில் த்ரோ இருந்தது அண்ட் இந்த ஸ்கோரும் பண்ணி முடிச்சிருக்கோம் நல்ல ஒரு நல்ல ஒரு லைட் ஹார்ட்டட் ஒரு ஃபிலிமா இது வந்து வந்திருக்கு இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த திரைப்படம் வரைய இருக்கு ஸோ உங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த திரைப்படத்திற்கு தேவை அண்ட் இந்த மாஸ்டருடைய மிகப்பெரிய ஃபேன் நான் ஸோ இந்த திரைப்படத்தில் மீண்டும் மாஸ்டரோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதில் எனக்கு சந்தோஷம் அண்ட் விவேகா ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க சனி மேம் யூ யூஆர் கார்ஜியஸ் ஆன் ஸ்க்ரீன் ஆஸ் யூஷுவல் அண்ட் இந்த படத்தில் இருக்க பாடல்கள் பற்றி சொல்லி ஆகணும் அதிரட்டும் டுடும் அவர்களோட பாடல் அது நானும் தீப்கி சுரேஷ் அவர்களும் பாடிவிட்டோம் விவேகா அவர்களுடைய வரிகளில் அண்ட் லெஃப்டில் பூசு ரைட்டில் பூசுன்ற ஒரு பாடல் அதில் நிகிதா காந்தி அண்ட் யாசின் நிசார் அவர்கள் பாடியிருக்காங்க மதன் கார்கி அவர்களுடைய வரிகளில் அப்புறம் போகாதே அப்படின்ற ஒரு பாடல் அது ஒரு மெல்லிசை பாடல் ஸ்வேதா மோகனுடைய குரலில் ஒழிக்குது பார்வதி மீரா அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க அண்ட் வெச்சி செய்ய அப்படின்ற ஒரு பாடல் நேஹா பசீன் அண்ட் எம் சி ரூட் அவர்கள் வந்து பாடியிருக்காங்க இந்த பாடலை எழுதியிருக்காங்க விவேகா எழுதியிருக்காரு அண்ட் எம் சி ரூட் வந்து ராப் போஷன் வந்து எழுதியிருக்காரு அண்ட் யூஆர் மை ஹீரோ அப்படின்ற ஒரு அப்பா பாடல் அப்பாவுக்கும் மகனுக்கும் உண்டான ஒரு பாடல் உறவு பாடல் அது மனோஜ் கிருஷ்ணன் புதியவர் வந்து பாடியிருக்கார் விவேகா அவர்களுடைய வரிகளில் அண்ட் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்ஸ் அப்போ நிறைய மியூசிக்கல் பிட்ஸு இப்படி எல்லாமே நிறையா பண்ண வேண்டியிருந்தது அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேயும் கொஞ்சம் சாங்ஸ்லாம் சேர்க்க வேண்டியிருந்தது நிறைய மாண்டாஜஸ் நிறைய பிஜிஎம்ஸில் வந்து சொல்லக்கூடிய சீன்ஸ் வந்து நிறையா இருந்தது ஸோ நான் பெஸ்ட்டு ஒழுப்புன்னு இருக்கேன் நினைக்கிறேன் நிச்சயமாக அந்த படத்தை பாருங்கள் படத்தை பார்த்து உங்களுக்கு பிடிக்கும் நாங்கள் நம்புகிறோம் உங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த திரைப்படத்துக்கு தேவை அண்ட் முக்கியமாக என்னுடைய நன்றிகள் மிஸ்டர் ஜோபி அவர்களுக்கும் ஜோபி டி சாங் அவருக்கும் நிறைய தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஃபார் ஹவர் லாப் நன்றி